வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
நாம எங்க இருந்து வரோங்கம்மா?
நாங்க அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துலேருந்து வரோங்க.
நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களாம்மா?
இதோட ரெண்டாவது தரம். குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு, கஷ்டங்கள் இருந்துச்சு. அதை அம்மா கிட்ட போன் மூலியமா சொன்னோம். நாங்க யூடியூப் மூலியமா பார்த்துட்டு, அம்மா நீங்க அம்மாவை வேண்டிக்கிங்க, உங்களுக்கு நல்லதுதான் செய்வாங்கன்னு சொன்னாங்க. அதே போல நாங்க வீட்டுல இருந்தபடியே காசு முடிஞ்சு வச்சு அம்மாவை வேண்டிக்கிட்டோம். எங்களுக்கு அதில் நிறைய பலன் இருந்துச்சு. அதனால ஏற்கனவே ஒரு தடவை வந்தோம். வந்து அம்மா கிட்ட நேரடியா வேண்டிக்கிட்டு போனோம். அதுக்கு மேல இப்ப எங்க பொண்ணுக்காக நாங்க வேண்டி இருந்தோம். எங்க பொண்ணு இப்ப கன்சீவா இருக்காங்க, ஏழாவது மாசம். இன்னைக்கு அவங்களுக்கு வளைகாப்பு. அவங்க வந்து கனடா நாட்டுல இருக்காங்க. இனிமேலுக்கு தான் அவங்களுக்கு வளைகாப்பு நடக்க போகுது. அதனால எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்த அம்மாவுக்கு செஞ்சுட்டு அம்மாவை பார்த்துட்டு போகணும்னு வந்தோம். அந்த சந்தோஷத்தோட வந்து நாங்க அம்மாவை பார்த்துட்டு எங்களோட சந்தோஷத்தை அம்மாட்ட பகிர்ந்துக்கிட்டு, என் பொண்ணு நல்லபடியா குழந்தை பிறந்து நல்லபடியா தாய் செய்ய நல்லா இருக்கணும்னு அம்மாவை வேண்டிக்கிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்காக வந்தோம். அம்மாவும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. நல்லபடியா குழந்தை பிறக்கும், நல்லா இருப்பாங்க, தாயும் செய்யும், நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மாவோட வார்த்தையை நம்பி அவங்களுடைய சக்தியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்னு நம்பி நாங்க இந்த ஆலயத்துக்கு வந்தோம். நடந்திருக்கு. அந்த நம்பிக்கையோட இப்ப நாங்க கிளம்புறோம்.